ஜாதி மதம் கடவாத பண்டிகை, இயற்கையை தெய்வமாக்கும் தைப்பொங்கல் பண்டிகை, உழவரின் உழைப்பை போற்றும் பண்டிகை, தலைமுறை மாறினாலும் மாறாத பண்டிகை எங்கள் பண்டிகை. மஞ்சள் கொத்தோடு மாமரத்திலேயோடு இஞ்சி தண்டோடு எறும்பூரும் கரும்போடு வத்த புது பானை வாயெல்லாம் பால் பொங்க பத்து புதுச்சோறு பொங்கி வரும் பொங்கல் இது. தித்திக்கும் தமிழ் போல பொங்கட்டும் பொங்கல் அது. புதுப்பானை பொங்கல் போல பிறக்கட்டும் புதுவாழ்வு. திகட்டாத கரும்பு போல இனிக்கட்டும் மக்கள் மனது. உயிர்வாழ உணவு தரும் உழவருக்கும் உறுதுணை புரியும் கதிரவனுக்கும் உழுது உழைக்கும் மாட்டிற்கும் நன்றி காட்டி கொண்டாடிடும் திருநாளாம். பசுமாட்டை குளிப்பாட்டி கொஞ்சம் சலங்கையிட்டு கொம்பில் வண்ணம் தீட்டி உவாதையுடன் உணவூட்டும் திருநாளாம். உழவும் தொழிலும் செழிப்புற உறவுகள் வலுப்பெற வையகம் போற்றிட கொண்டாடிடுவோம் பொங்கல் திருநாளை. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.